சேர்ந்தெல்லாம் பிடிச்ச போட்டோலாம் இருக்கா? சேர்ந்தே பிடிக்கலையா போட்டோ? ஏன்?
செல்ஃபி தான் எடுத்திருக்கோம்.
செல்ஃபி தான் அப்படி.
செல்ஃபி தான் எடுத்திருக்கேன்.
செல்ஃபி தான் எடுத்தீங்க.
அண்டா பக்கத்துல
அம்மா யோசிக்கிறவள யாரா இருக்கு அனுப்பினேன். அது கொஞ்சம் என்னடா 21வது பேர்த்தைக்கு வரல கேக்கு, இப்போ 19வதுக்கு வந்திருக்கேன். Tamil பேசும் உறவு கணவருக்கு வணக்கம். இன்றைய தினமும் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக batticaloa மாவட்டம் பெரிய கல்லார் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். இப்போ பாருங்க, மழை பெய்து கொண்டு காட்டுங்க, அப்படியே மழையை காட்டுங்க. ஓகேங்க, இப்போ த்ரீ வீலர் இருக்கிறதால ஓகே. இப்போ இன்றைய தினம் பேர்த்து, இன்றைய தினமே போய் ஆகணும் என்று சொன்னாங்க. அதனால மழை இன்னும் பார்க்காம வந்திருக்கிறோம். த்ரீ வீலர் இருக்கிறதால ஈஸியாக இருக்கு. மழைண்டாலும் வந்து செய்யக்கூடிய மாதிரி எங்களுக்கு இருக்கு. சரி, ஓகேங்க, பாருங்க, ஒரு அழகான ஒரு சாக்லேட் கேக் ஒன்று இருக்கு. ஓகே, இங்க பார்க்கலாம். அடுத்தது வந்து ஒரு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று இருக்கு. அடுத்தது ரெண்டு போட்டோ ஃப்ரேம் இருக்கு. என்ன சொல்லணும்னு சொன்னால், ஒரே வீட்டில் ரெண்டு பேருக்கு பேர்த்து. அப்போ போயிட்டு சர்ப்ரைஸ் பண்ண போறோம். இந்த வீடியோ தொடர்ச்சியா பாருங்க. யாரு சர்ப்ரைஸ் பண்ண சொன்னோம்னு சொன்னால், இப்போ காதலன் காதலிக்கு சர்ப்ரைஸ் பண்ண போறாரு. அதோட சேர்த்து காதலிர தங்கச்சிக்கும் இன்றைய தினம் பிறந்த நாள். சரி, ஓகேங்க, இந்த வீடியோ தொடர்ச்சியா பாருங்க. இது போன்று உங்களுக்கும் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 075 65 91 125. ஓகே, அடுத்தது நீங்க மிக்கி எங்கன்னு யோசிப்பீங்க. மிக்கி மழைன்றதால உள்ள போயிட்டாரு. இப்போ நான் இப்போ போக போறேன். சரி, ஓகே, வணக்கம் சிஸ்டர். நாங்க Ungalil Oruvan சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம். உங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி ஒருவங்க எங்களை அனுப்பி வச்சாங்க. அப்போ அதனால இப்போ மிக்கியோட இப்போ நான் வந்திருக்கிறேன் உங்களை சர்ப்ரைஸ் பண்றதுக்கு. மிக்கி கொடுங்க, கேக்க கொடுங்க. சந்தோஷமா இப்ப? சரியா, அப்ப கேக்கை கொண்டு கொடுக்க பிரேமம் ஒன்றும் இருக்கு. இப்ப கேக்கை வெட்டுவோம். அது கேக்கை வெட்டுவோம். என்ன எதுல வச்சு? இதுல டேபிள் வைப்போமா? அதுல இல்லை அதுல வச்சா? அதுல வச்சா? ஆ, இப்ப அம்மா யோசிக்கிறவள யாரா இருக்கு அனுப்பினேன். அது கொஞ்சம் என்னடா 21வது பேர்த்தைக்கு வரல கேக்கு, இப்போ 19வதுக்கு வந்திருக்கேன். சரியா? என்ன மிக்கி, அம்மா கொஞ்சம் யோசனையா இருக்கு, யாரா இருக்குமென்னு. அம்மா பயப்படுறா போல யாரா இருக்குமென்னு. அப்படித்தானே? முகத்தை பார்த்தா விளங்குது. கேக்கை வெட்டுவோம். என்ன நீங்க கேக்கை வெட்டிடுங்களேன், நீங்க யோசிக்க தேவையில்ல, கொஞ்சம் சந்தோஷமான விஷயம் தான். இன்னும் வெட்டல என்ன இங்க?
இல்ல. இல்ல.
இன்னும் வெட்டல. சரி, எடு.
குடிக்கியா? இந்தாங்களே. சரி, அவ்வளவுதான். வேற என்ன செய்யற? அக்காவுக்கு அத்தை.
அடுத்தது யாரு? போங்களேன் கேக். இல்ல, பாட்டு போட தேவை.
உங்களோட அத்தான் அனுப்பின போட்டோ ஃப்ரேம் தான். பேர் என்ன வர்ற?
மனுஜன். மனுஜன்.
சரியா, நீங்க தானே இது
நான் தான்.
பிடிச்சிருக்கு உங்களுக்கு போட்டோ ஃப்ரேம் வந்திருக்கு. சரியா, பிடிச்சிருக்கு தானே? வீடியோல காட்டுங்களேன், ஒண்ணு காட்டுங்களேன் எல்லாருக்கும். சரியா, எப்ப பிடிச்ச போட்டோ இது?
இது வந்து டீச்சர், டான்ஸ் டீச்சர் கல்யாணத்துக்கு ஹாப்பி பர்த்டே மச்சான்.
இதுல பாருங்க. சரிதானே? ஓகே சரி. இப்ப இன்றைய தினம் இப்ப உங்களோட அக்காவுக்கு 21வது பிறந்த நாளை கொண்டாடுறீங்க. அதே நாள்ல உங்களுக்கும் பிறந்த நாள். அப்ப இன்றைக்கு உங்களோட அத்தான் வந்து உங்களுக்கும் செய்வாருன்னு எதிர்பார்த்தீங்களா? இல்ல, எதிர்பார்க்கல.
இல்ல, செய்வாருன்னு தெரியும், ஆனா இப்படி என்ன தெரியும்.
சொல்லுங்க. அப்படி என்ன சொல்ல போறீங்க அவருக்கு?
Thank you.
Thank you. ஏன்னா இப்ப வீடியோ மூலமா பார்த்து கொண்டிருப்பாரு. வேற ஏதாச்சும் சொல்ல போறீங்களா? நன்றி.
Thank you.
நன்றி. என்ன
எதிர்பார்க்கல, நன்றி.
ஓ, பார்க்கல. ம், சரி, ஓகே. இப்ப அக்காக்கு இப்ப செய்ய போறாங்களே தெரியுமா உங்களுக்கு?
ஓ, கொடுப்பாருன்னு எனக்கு தந்தவர் அவ்வளவு கொடுக்க.
ம் ம் ஆ சரி, அப்ப அதோட சேர்த்து நம்ம இப்ப அப்பா வந்துட்டாரா?
அம்மா அப்பா வரல.
வரல. அப்ப அப்பா வந்தது அப்புறம் வெட்டுவீங்க.
இது ஓ அப்பா வந்தது ஸ்கூல்ல.
அப்ப நாங்க அவங்க கிஃப்டை கொடுத்துட்டு போறோமே, சரிதானே?
ஆ
சரி, ஓகே, சரியா. ம், சரி, ஓகே. வணக்கம் சிஸ்டர். வணக்கம். இப்ப தங்கச்சிக்கு முதலாவதாக அவைக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்ததால இது நம்ம இப்ப கன்ஃபியூஸ் எல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை தானே? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். உங்களோட அவர் தான் எங்களை அனுப்பி வச்சிருக்கிறாரு. இப்ப அவர் என்னென்ன சொன்னது, பெஸ்ட்டா வந்து தங்கச்சிக்கு கொடுத்துட்டு நீங்க போங்க, போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஆனா மழை எல்லாம் பெய்யுது தானே, அதை விட நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க. அப்ப என்ன சொல்ல போறீங்க? இப்ப எதிர்பார்த்தீங்களான்னு இது என்ன மிக்கி மவுஸ் எல்லாம் வந்து இப்ப நாங்க வந்து சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணுவோம்ண்டு, அது ஸ்பெஷலானது தானே. இப்ப மிக்கி எல்லாம் வந்துருக்கு, இப்ப உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி எங்களை சொன்னாரு. எதிர்பார்த்தீங்களா? எதிர்பார்த்தது
எதிர்பார்த்து இந்த அளவுக்கு வருமானு தெரியல. இப்படி
இப்படி செய்வாங்கன்னு எதிர்பார்க்கல.
அப்படியா? என்ன சொன்னார்? ஏதாவது ஸ்பெஷலான கிஃப்ட்டுகள் வரும்னு சொன்னாரா இல்ல ஏற்கனவே தந்துட்டாரா?
வந்தது.
ம். அது அதோட சேர்த்து இது என்ன? ம். சரி, ஓகே. இப்ப கேக் வந்து இன்னும் வெட்டல என்ன? இன்னும் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் வராத காரணத்தால நீங்க இன்னும் வெட்டல. இப்ப நாங்க வந்து அவர் தந்த கிஃப்ட் எல்லாம் கொடுத்து உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி போட்டு போறோம். நீங்க அதுக்கு ஒரு செலிப்ரேட் பண்ணுங்க. சரி, மிக்கி மவுஸ் கொடுங்க மிக்கி. ம். உங்களுக்கு ஒரு 3 வாட்டில வாங்கணுமா? ம். ம். சாக்லேட் பிடிக்குமா? சாக்லேட் பிடிக்கும். இப்போ உங்களுக்கு சாக்லேட் பிடிக்கும்ன்றதால ஒரு சாக்லேட் பாஸ்கெட், இன்றைய தினம் சாக்லேட்டை சாப்பிடுங்கண்டு ஒரு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று வந்துருக்கு. சரியா? பிடிக்குமே? அப்ப இன்றைக்கு ஃபுல்லா சாக்லேட் சாப்பிடலாம் போல. சரி, சரியா? இப்போ என்ன சொல்ல போறீங்க? ஒரு போட்டோ ஃப்ரேம் இருக்கு, அதோட சேர்த்து என்ன சொல்ல போறீங்க இப்போ உங்களோட காதலனுக்கு? சரியான சந்தோஷமா இருக்கு போல என்ன? ம். ம். அழுறாங்க சந்தோஷத்துல அழுறாவு. ம். ம். எத்தனை வருஷமா அவர் இப்ப உங்க பக்கத்துல இல்ல?
இப்ப வந்து போனவங்க இப்ப 4 மாசம்.
4 மாசமா? சரி, ஓகே. இது நம்ம போட்டோ ஃப்ரேம் ஒன்றைக்கு பார்ப்போம். அது இதை பிரிச்சு பாருங்க. போட்டோ ஃப்ரேம் ஒன்று சொன்னேன். இது அதுக்கு முதல் வந்து நீங்க வந்து சேர்ந்தெல்லாம் பிடிச்ச போட்டோ எல்லாம் இருக்கா? சேர்ந்தே பிடிக்கலையா போட்டோ? ஏன்
செல்ஃபி தான் எடுத்திருக்கோம்.
செல்ஃபி தான்? அப்படி
செல்ஃபி தான் எடுத்திருக்கேன்.
செல்ஃபி தான் எடுத்தீங்க.
அண்டா பக்கத்துல அப்படி நின்று
ம். ம். அந்த இப்ப ஃபுல்லா எடுக்கல, செல்ஃபி மட்டும் தான் எடுத்திருக்கீங்கன்ற மாதிரி என்ன? ஏன் எடுக்கல ஃபுல்லா?
இல்ல.
சொல்லுங்க காரணத்தை, ஏன் ஃபுல்லா எடுக்கல?
எடுக்கல.
அது சொன்ன மாதிரி ஆட்கள் கிடைக்கலன்ற மாதிரி.
அப்படி இல்ல, ஒரு ஃபங்க்ஷனுக்கும் போறல, இப்ப சும்மா நோம்பல தான்.
அப்படியா? என்ன மிக்கி? லவ், அதான் லவ் தான். இப்ப காதலன் தான் நினைப்பிருக்காரு. ம். சரி, அப்ப இப்ப நீங்க வந்து இப்படி ஃபுல்லா சேர்ந்து இருக்கிறதால இப்ப நாங்களே ரெடி பண்ணி நீங்க சேர்ந்து நிக்கிற மாதிரி ஒரு போட்டோ உண்டு செய்து வந்திருக்கோம். சரி, நீங்க பாருங்க. பாப்போம். ம்.
சரியா? இப்ப நீங்க ரெண்டு இப்ப நீங்க சேர்ந்து நிக்காதது என்ன? எடிட் பண்றது என்ன, சேர்ந்து நிக்காதது. இப்ப சேர்த்து வச்சு நாங்க கொண்டு வந்திருக்கோம் போட்டோ. சரியா? இப்ப அவர தனி போட்டோ, உங்களோட தனி போட்டோ, நீங்க ரெண்டு பேரும் கப்பலா நிக்கிற மாதிரி. அவருக்கு ஒரு ஆசை அப்படி என்று எங்கிட்ட சொன்னாரு. அப்ப அதே மாதிரி செய்து வந்திருக்கோம். என்ன சொல்ல போறீங்க அவருக்கு? அன்றைக்கு பேசினவர் தானே, வந்து கொடுங்க. பிடிச்சிருக்கியா போட்டோ? எப்படி கண்டுபிடிச்சீங்க ஜெமினி? இந்த யாரு கண்டுபிடிச்ச? யாரு? இதுல பாருங்க, ஜெமினி இது இல்லையே, இது எப்படி கண்டுபிடிச்சீங்க? அது அப்படியா? ஆறு அவ்வளவு ஸ்மார்ட் நான் யோசிச்சேன். ஜெமினி இது வருமே இதுல. சரி, உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே? என்ன சொல்ல போறீங்க இப்ப அவருக்கு வீடியோ மூலமாக என்ன சொல்ல போறீங்க? ஏன் மிக்கி, இந்த அல்றா விளையாட்டு காட்டுங்களா அவைக்கு, அவை சந்தோஷப்படுத்துங்க இன்னும். சிக்கன் பிரியாணியா சாப்பிடலையா? அதனால அழுகுறீங்க சொல்றேன். என்ன சொல்ல போறீங்க இப்ப? அழகா இந்த ஏற்பாடெல்லாம் அவரா செய்தவர்? அவர் தான் செய்யறாரு. சொல்லுங்களேன், என்ன சொல்ல போறீங்க? சொன்னீங்கன்னா சரி, ஏதாச்சும்
மிஸ் பண்றேன்.
மிஸ் பண்றீங்க. சரி, அப்ப வந்துட்டார், வரல. சரி, ஓகேவா? இப்ப டான்ஸ் எல்லாம் ஆடுவீங்களா நல்லா? இல்லையா? டான்ஸ் ஆட மாட்டீங்களா? சின்ன ஒரு டான்ஸ் உண்டா? மிக்கியோட கையை பிடிச்சி. மிக்கி டான்ஸ் ஆட ரெடி தானே? என்ன? சரியா? சும்மா சந்தோஷத்துக்கு. சரியா? அதை விட்ட தேவையில்ல, நான் சின்ன
பாட்டு படிக்க இல்லையா?
பாட்டு படிக்க.
சொக்ஸா மாத்துறது.
மதுமையா.